வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். நல்லா இருக்க மட்டும் தான் ஜாதக பலனை பார்க்குறோமே. பங்குனி மாத பலனை பார்க்க போகிறோம். இந்த பங்குனி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மகர ராசி பங்குனி மாதம் எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா, இந்த ராசியை பொறுத்தவரை எந்த வகையிலும் எந்த கெட்ட கிரகத்துடைய பார்வையும் எந்த நெகட்டிவான கிரகத்துடைய அமைப்பும் இல்லை, எந்த கிரகமும் இல்லை அந்த ராசிலேயே. ஸோ பார்வையும் இல்லை, இணைவும் இல்லை. ஆனால் ராசி நாதரை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு sukkiran கூட இணைவில் இருக்கார். இந்த மாதம் ஆரம்பத்தில் அதுக்கு sukkiran உம் செவ்வாயும் கூட இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மாதம் பதினஞ்சாந்தேதிக்கு அப்புறம், அதாவது ஏப்ரல் ஒன்றுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சு சுக்கிர பகவான் வந்து இந்த மாதம் லாஸ்ட்டில் உச்சமாயிடுவார். அவருக்கு விலகி போனதுக்கப்புறம் உங்கள் ராசிநாதர் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் கூட மட்டும்தான் இருப்பார். அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதம் இந்த செவ்வாயால் உங்களுக்கு நிறைய கெடுபலன் இருக்குது. அதாவது ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்குது, ராசிநாதரை கெடுத்துட்டு இருப்பார். ராசி நல்லா இருக்குது, ராசிநாதருக்கு கெடுத்துட்டு இருப்பார். ஸோ ரெண்டாம் இடத்தை பொறுத்தவரை, அதாவது ராசியை பொறுத்தவரை எந்த வகையிலையும் பாதிப்புலாம் இல்லை, ரொம்ப நல்லா தெளிவாக போயிட்டுருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னென்ன நடக்கணுமோ அதெல்லாம் சுறு சுறுன்னு செஞ்சிட்ருப்பீங்க. ஏன்னா ஏழரை சனி பாத சனி போயிட்டுருக்கேன், நமக்கு எதாவது நெகட்டிவ் நடக்கணுமா பார்த்தா அப்படி எதுவும் நடக்காது. பாத சனி நடந்திருக்கும் போது அங்கே செவ்வாய் கூட சேரும்போது அந்த அந்த வேலையை செய்ய விட மாட்டாருங்க. உங்களுக்கு நெகட்டிவான வேலை நடந்துன்னா அந்த வேலை நடக்காது, எதுவுமே நடக்காது. ஸோ நான் வேலை நடக்காத நிலைமையில உங்களுக்கு வந்து பாதம், அதாவது ரெண்டாம் இடம், அதாவது பாத சனியால் உங்களுக்கு எதாவது பாதிப்புகள் வருமானு பார்த்தா இந்த மாதம் வராதுங்க. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கலாம். ஃப்ரீயாக உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடந்துகிட்ருக்கும், எந்த வகையிலையும் பாதிப்புகள் இருக்காது. ஸோ முற்பாதியில் ஓரளவு நன்மைகளும் பிற்பாதியில் சுமாரான நன்மைகள் நடக்கும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி கெட்டு போகிறது இல்லாமல் கூட செவ்வாயும் கெ அவர் உங்கள் ராசிக்கு நாலு கூடியவர். அப்போ நாலு கூடியவருக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி பகவானோட சேர்ந்து கெட்டு போகும்போது ரெண்டு பேருமே தெளிவான அமைப்பில் இருக்க மாட்டாங்க. ஸோ சுகஸ்தானாதிபதி உங்களுக்கு கெட்டு போகிறாரு, அதாவது செவ்வாய் கெட்டு போகிறாரு, ராசிநாதர் கெட்டு போகிறாரு. ஏன் எப்படி கெட்டு போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே ஆகாதுங்க. ரெண்டு பேரும் எதிரி கிடையாது, நண்பரும் கிடையாது, சமமான, அதாவது ஒரு நிதா நியூட்ரலான அமைப்பு ரெண்டு பேரும். அப்போ அந்த நியூட்ரலான அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்குமே வந்து ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்தும். இவருக்கும் அவருக்கும். எப்பவுமே வானொலி சாஸ்திரத்தை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கதை சொல்லி வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள். அந்த கதை என்னென்னா, பிரபஞ்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா உறவு முறைகள் கிடையாது, கிரகத்துக்குள்ளே உறவு முறைகள் கிடையாது. அது ஏன் வச்சுருக்காங்கன்னா நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. அப்படி பார்க்கும்போது வந்து ச சனிங்கிற கிரகம் வந்து நிதானம், செவ்வாய்ங்கிற கிரகம் வந்து ஸ்பீடு. இந்த ஸ்பீடு வந்து நிதானத்தை வந்து ஸ்லோ பண்ணும். அதே நேரத்தில் வந்து நிதானங்கிற கிரகம் வந்து ஸ்பீடை ஸ்லோ பண்ணும். அப்போ ரெண்டு கிரகமும் தன்னுடைய இயல்பான வேலையை செய்யாது. அந்த கட்டத்துக்குள்ளே ஒரே டிகிரிக்குள்ளே நெருங்கி போகும்போது செய்யாது.
இதுதாங்க உண்மை. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த கிரகத்தில் இதோடைய தன்மையை தனியாக இருந்தால் தான் இதோடைய தன்மையை சிறப்பாக செய்யும். அது அதே மாதிரி செவ்வாயும் அது தனியாக இருந்தால் தான் அதோடைய தன்மையை சிறப்பாக செய்யும். அப்போ ரெண்டு கிரகமும் பக்கம் பக்கமாக இருக்கும்போது அதால் அதுகளுடைய வேலையை அதுகளால் செய்ய முடியாது. இதுதான் உண்மை. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிரகமும் பாதிப்படையுது. அப்போ ரெண்டு கிரகமும் கிரக யுத்தம் அடையும் போது என்ன ஆகும் கேட்டிங்கன்னா உங்களுக்கு பொதுவாக அந்த ரெண்டாம் இடங்கிறது சரியாக வேலை செய்யுது. ஸோ அவர் வந்து ராசிநாதரும் வேறு ஆகிட்டார்ல, உங்களுக்கு சனி பகவான் ராசிநாதர் ஆகிட்டார். அப்போ அவரும் சரியான முறையில் வேலை செய்ய முடியாது. அவர் உங்களுக்கு நெகட்டிவாக பண்ணாலும் அதுவும் வேலை செய்ய முடியாது, பாசிட்டிவும் உங்களுக்கு செய்ய முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இந்த மாதம் ஃபுல்லாகவே போயிடும். வரக்கூடிய மாதம், அதாவது பாஞ்சாந்தேதிக்கு அப்புறம் தான் இது ஒரு சிறப்பு, அதாவது இதோடைய வேலையை வந்து ரொம்ப நெ நெகட்டிவான வேலையை சிறப்பாக செய்யும். பாஞ்சாந்தேதி வரைக்குமே, அதாவது ஏப்ரல் ஒன்று வரைக்குமே உங்களுக்கு sukkiran கூட இருக்கனால எந்த வகையிலையும் பாதிப்புகள் கிடைக்க கொடுக்காது. sukkiran வந்து கிளம்பி அடுத்த வீட்டுக்கு போகும்போது உங்களுக்கு இங்கே பாதிப்பு கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதை நீங்கள் உணர்வீங்க, சரிங்களா? மகர ராசிக்காரங்க பிற்பாதியில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உணர்வீங்க. ஸோ உங்கள் மாத ஆரம்பத்தில் உங்களுக்கு மிக சிறப்பாகவும், மாதம் முடிவில் கொஞ்சம் மைனஸாகவும் இருக்கும். போக போக அது வந்து chevvai வந்து அடுத்த வீட்டுக்கு போகும்போது உங்களுக்கு இதெல்லாம் சரியாயிடும், சரிங்களா? ஸோ இந்த மாதம் அப்படி தான் போயிட்டுருக்கும். அடுத்த ரெண்டாம் இடத்தையும் சேர்த்து சொல்லிட்டோம். இல்லை, ரெண்டாம் இடத்துல பொருளாதார ரீதியாக வந்து ஃபஸ்ட்டு பாஞ்சு நாளைக்கு பொருளாதாரம் எந்த பாதிப்பு இருக்காது, ரொம்ப நல்லாவே இருக்கும், விசேஷமாக இருக்கும், நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? ஸோ பாதிப்பே இல்லாமல் எடுத்துகிட்டு போவீங்க. அடுத்து மூணாம் இடம். இந்த மூணாம் இடத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து sooriyan, ragu, pudhan இந்த மூணு பேர் இருக்காங்க. அந்த ragu வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மகர ராசி மூணாம் இடத்துல இருக்குது, மிகவும் சிறப்பு. அதே நேரத்தில் சூரியனும் மூணாம் இடத்துல இருக்குது, ரொம்ப மிகப்பெரிய நன்மையை செய்வார். இந்த புதங்கிற கிரகம் வந்து உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ஒம்பது கூடியவர், பாக்கியாதிபதி ஆறு கூடியவர், உங்கள் ராசிநாதருக்கு நண்பர். ஸோ அவரும் வந்து பார்த்திங்கன்னா மூணாம் இடத்துல இருக்கார். முதல்ல மூணாம் இடத்துல இருந்து இந்த மாதம் பாஞ்சு மார்ச் இருபத்தி ஆறில் போய் அவர் வந்து நாலாம் இடத்துக்கு போயிடுவார். திருப்பி வந்து உங்களுக்கு வக்கரமே திருப்பி ரிவர்ஸ் வர்றார். ஸோ அவரால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணாம் இடம் வந்து எந்த வகையிலையும் இப்போ அவரால் பாதிப்பு எதுவும் கிடையாது. ஆனால் வந்து சூரியனும் ராகுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு கிரகமும் அசுப கிரகம். ஆனால் மூணாம் இடம் குருவுடைய வீடுங்கிறதுனால ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். மூணாம் இடம் நல்ல முயற்சிகள் வெற்றிகள்லாம் கிடைக்கக்கூடிய வீடு. ஆனால் அந்த வீட்டில் ரெண்டு அசுபம் இருந்ததுனால அந்த வீடு கெட்டு போச்சு. அதனால் பெருசாக முயற்சி எடுக்க மாட்டீங்க இந்த மாதத்தில், பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்க மாட்டீங்க. உங்களால் வந்து அப்படியே டல்லாகிடுவீங்க, நீங்களே டல்லாகிடுவீங்க. முயற்சிகள்லாம் பார்த்துக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படிம்பீங்க. ஏன்னா ராசிநாதர் வீக் ஆகிடுவார்ல. ஸோ பாஞ்சதுக்கப்புறம் அதனால் ரொம்ப டோட்டலாகவே இந்த மாதத்தில் வந்து பிற்பாதியில் ரொம்ப டல்லாகிடுவீங்க. ஏன்னா இன்னொரு காரணமும் இருக்குது. இந்த எவ்வளோக்கு எவ்வளோ சூரியனும் ராகுவும் பிற்பாதியில் தான் இணைவாங்களே, இந்த பாஞ்சாந்தேதிக்கு அப்புறம் தான் ஓரளவு இணைவு உள்ளே வருமே, அதாவது மே ஏப்ரலுக்கு அப்புறம். ஸோ அதனால் ரொம்ப கொஞ்சம் டல்லாக தான் போயிட்டுருக்கும், சரிங்களா? அதை நினச்சி நீங்களாம் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாமே பத்து பதினஞ்சு நாளில் எல்லா கிரகமும் வெளில ஓடிக்கிட்டே இருக்குது.
சரிங்களா? ரொம்ப ஃப்ரீயாகவே இருங்க இந்த மாதத்தில். ஸோ அடுத்து நாலாம் இடம். இந்த நாலாம் இடத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து guru பகவான் இருக்கார். நாலாம் வீடு நல்லா இருக்குது. ஸோ நாலாம் அதிபதி தான் சரியில்லை, மற்றபடி ஒன்றும் இல்லைங்க. நாலாம் வீடு ம உயர்கல்வி இதுக்கெல்லாம் முயற்சி பண்ணுங்கள், சக்ஸஸ் கிடைக்கும். ஏன்னா guru இங்கே கிரகம் அங்கே உட்காந்து நல்லா உங்களுக்கு சுபத்துவப்படுத்திகிட்டு இருக்குது. அது ஸோ ரொம்ப நல்லா சப்போர்ட்டு கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்குது. சரிங்களா? ஸோ அடுத்து அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம் எடுத்திங்கன்னா அஞ்சாம் வீட்டு அதிபதி இந்த மாதம் உச்சமாகிறார் பிற்பாதியில் பாஞ்சாந்தேதிக்கு அப்புறம். அது ஸோ அந்த உச்சமாகும்போது அஞ்சாம் இடத்தோட அமி அருமை நல்லாயிருக்கும். அஞ்சாம் வீட்டோடைய பலனும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அங்கே வந்து sooriyan ragu இருந்தாலும் கூட உங்களுக்கு இவர் வந்து எனிதான் இருந்தாலும் உச்சமாக இருக்கார். ஸோ உங்களுக்கு பத்து கூடியவரும் கூட. அதனால் மிகப்பெரிய யோக அது அது அதோடைய தன்மையை உங்களுக்கு ஓரளவு சப்போர்ட் பண்ணும். அவ்வளோதான். ராசிநாதர் வீக்கானார், ஆனால் வந்து அந்த இந்த கிரகம் சப்போர்ட் பண்ணும். ஒம்பது கூடிய ஒரு வீக், அதனால தான் இந்த மாதம் கொஞ்சம் டல்லாக இருக்கும்னு சொன்னேன். சரிங்களா? இங்கே sukkiran ஒரு ஆள் தான் கொஞ்சம் நல்லா சப்போர்ட்டிவாக இருப்பார். அஞ்சாம் இடம் நல்லா இருக்குது. அடுத்து ஆறாம் இடம். ஆறாம் வீட்டு அதிபதி சரியில்லை, ஆறாம் வீடு நல்லா இருக்குது. சரிங்களா? அதனால் ஆறாம் வீடை பொறுத்தவரை எந்த பாதிப்பும் உங்களுக்கு கொடுக்காதுங்க. மிகவும் நன்மையான அமைப்பில் போயிட்டுருக்கும். எதிரிகள் இல்லை, எதிரிகள் ஸ்தானாதிபதி தான் உங்களுக்கு வந்து வீக் ஆகிட்டார். அதனால் எதிரிகளே கிடையாது. சரிங்களா? அடுத்து ஏழாம் இடம். இந்த ஏழாம் இடத்தை எடுத்திங்கன்னா சந்திர பகவான். இந்த சந்திரன் வளர்பிறையாக தான் இருக்கார். அதனால் வந்து மனைவியால் நன்மைகள், நண்பர்களால் நன்மைகள்லாம் முற்பாதியில் அனுபவிச்சுட்ருப்பீங்க. நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த மாதம் கடைசியில் தான் உங்களுக்கு வந்து அமாவாசை நெருங்கி போகும்போது தான் கொஞ்சம் சின்ன சின்ன சந்திரனால் ப்ராப்ளம் வரும் கடைசி எண்டில். சரிங்களா? ஏன்னா இந்த வருஷம் அந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை வந்து உங்களுக்கு நாலு நாள் முன்னாடி உங்கள் ராசியை சந்திரன் கிடப்பார். அமாவாசை நெருங்கிய சந்திரன். அப்போ தான் உங்களுக்கு சின்ன மைன மனசு வந்து ஒரு சில இருள் அடையும், இருள் தன்மை அடையும். மற்றபடி ஒன்றும் பெருசாக இருக்காதுங்க. அடுத்து எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் எட்டுக்கு எட்டில் மறைகிறாரு. அதனால் எட்டாம் இடத்து வேலையை இப்போ சிறப்பாக செய்ய மாட்டார். எட்டாம் இடத்து வேலையை அப்படியே நீங்கள் நியூட்ரலாக தான் இருக்கும். நீங்கள் பெருசாக கஷ்டப்பட மாட்டீங்க. எட்டாம் இடத்தை பொறுத்தவரை எட்டாம் இடம் பாதிப்பு எதுவுமே கொடுக்காது. ஓரளவு அப்படியே ஆவரேஜாக கொண்டு போயிடும். சரிங்களா? அடுத்து ஒன்பதாம் இடம். இந்த ஒன்பதாம் இடத்தை எடுத்திங்கன்னா ஒன்பதாம் வீட்டு அதிபதி தான் நீசம். ஸோ நீசமாகி இவங்க ராசியை இப்போ அந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ ஒன்பதாம் வீட்டு பலனும் சுமாராக கிடைக்கும். பெருசாக ஒன்றும் நன்மைகள்லாம் இருக்காதுங்க. ஆவரேஜான பலனாக கிடைக்கும். அவ்வளோதான். பெருசாக இந்த மாதம் என்னமோ பெருசாகவே இல்லை மகர ராசிக்கு சொல்ல போனால். அடுத்து பத்தாம் இடம். பத்தாம் இடத்தை அதிபதி தான் உச்சம் பிற்பாதியில். உச்சம் பண்ணாலும் பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார்னா பண்ண முடியாது அவரால். ஏன்னா அவர் அந்த தன்மையில் இருக்க மாட்டார். அதனால தான் அவரால் பண்ண முடியாது சொல்ல வரேன். அடுத்து பதினோராம் இடம். பதினோராம் இடத்தை எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து chevvai பகவான் தான். அவர் தான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். பதினோராம் வீட்டு அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்குது. ரெண்டாம் வீட்டு அதிபதியும் கூட இருக்குது. கொஞ்சம் ஓரளவு வந்து நல்லா தான் இருக்கும் முற்பாதியில். ஆனால் பின்னாடி தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சரிங்களா? எந்த சுபத்துவமும் இல்லாத டைமில் ப்ராப்ளம். அது பாஞ்சு நாள் நல்லது, பாஞ்சு நாள் கெட்டது அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்து பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் வீட்டு அதிபதி பன்னெண்டாம் இடம் பார்க்குறாரு guru பகவான். அது ஒரு மேன்மையான அமைப்பு தான். எந்த வகையிலையும் பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்புலாம் இல்லை. ஸோ அதனால் வந்து இந்த மாதம் மகர ராசியை பொறுத்தவரை பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சனி பகவான் தான். சனி பகவான் வந்து சனிக்கிழமைக்கு ஈவினிங்கில் காவல் தெய்வ வழிபாடு பண்ணுங்கள். இல்லைன்னா பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சரிங்களா? இந்த ரெண்டுல ஏதோ ஒன்று. அதாவது நீங்கள் என்ன லக்கணம் பாருங்கள். நீங்கள் தனுசு, மீனம், இல்லை மேஷம், விருச்சிக லக்கணமாக அமைஞ்சு, இல்லைன்னா கடகம், சிம்ம லக்கணமாக அமைஞ்சு நீங்கள் மகர ராசியாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து காவல் தெய்வ வழிபாடு பண்ணுறது, காலபைரவ வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். இல்லை நீங்கள் வந்து துலாமு ரிஷப லக்கணம், இல்லைன்னா ம மகர கும்ப லக்கணம், இல்லைன்னா கன்னி மிதுன லக்கணமாக இருந்தீங்கன்னா பெருமாளுடைய அம்சம். அப்போ வந்து நீங்கள் வந்து சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு உங்களுக்கு மிக சிறப்பான அமைப்பை தரும். சரிங்களா? ஸோ எந்த லக்கணம் பார்த்துட்டு அந்த லக்கணத்துக்கு உண்டான தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். என்ன தசாபதிகள் போகுதுன்னு பாருங்கள். அது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதா என்னென்னு பார்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்கள் லை உங்கள் இந்த மாதம் வந்து மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். இது சுமாராக இருந்துச்சுன்னா கோச்சாரமும் கொஞ்சம் சுமார் தான், அறுபது பெர்சன்டேஜ் அந்த மாதம். அந்த அறுபது பெர்சன்டேஜில் உங்களுக்கு அப்படியே ஆவரேஜாக போகுங்க. சரிங்களா? எல்லோரும் நல்லா இருக்க தான் ஜாதக பலனே பார்க்குறீங்க. ஸோ நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கணும். நல்லா இருக்க மட்டும்தான் நம்ம மாதம் மாதம் மாத பலனை போட்டுருக்கோமே. வணக்கங்க.